இந்த சிறப்பு இன்றைக்கு இந்திய தேசியத்தினுடைய எல்லை இன்றைக்கு இந்த குறிப்பாக இந்த நாட்டை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய காவலர்களை இந்த நேரத்தில் நாங்கள் மரியாதையோடு மதிக்கின்றோம். ஏன் அப்படி கொண்டாடவில்லை, ஓய்வெடுக்கவில்லை? கடும் குளிராக இருந்தாலும் சரி அல்லது கடுமையான பாலைவனமாக இருந்தாலும் சரி, ஒரு பிரதமர் ஒவ்வொரு தீபாவளிக்கும் எல்லையிலே சென்று கொண்டிருக்கின்ற ஒரே பிரதமர், ஒரே பிரதமர். இன்றைக்கு நரேந்திர மோடி மட்டும் இந்த தேசத்தினுடைய பிரதமராக ஆகவில்லை என்று சொன்னார். நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நேபாளத்துடைய நிலைமை என்ன, பங்களாதேஷுடைய நிலைமை என்ன, ஸ்ரீலங்காவுடைய நிலைமை என்ன என்பதை அந்த மக்கள் மூன்று வேளை உணவுக்கே வருத்தப்படக்கூடிய, சாப்பிட வழி இல்லாத நிலைமையில இருந்து கொண்டிருந்த நிலைமையில என்று சொன்னால், எங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே இந்த ஒன்றியத்தினுடைய தலைவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் அல்ல. இந்த பகுதியிலே தினமும் ஆட்டோ ஓட்டி தனது வாழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவரைத்தான் ஒன்றிய தலைவராக பாரதிய ஜனதா கட்சி நியமித்திருக்கிறது. அதே தேசத்தினுடைய பாரத பிரதமராக உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி எப்படிப்பட்ட கட்சி என்பதை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரையும்
வர மாட்டேது, அவன் வித்து சமாளிச்சுக்கிறானா? டாஸ்மாக்ல மட்டும் கட்டிங்க. அப்ப அது போதை இல்லையா? அப்ப அந்த இதுல
வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு கம்பெனி நடத்தணும்னு சொன்னா அதுல
அவர்கள், ஜி பாஸ்கரன் அவர்கள், Sri Siva district president, Sri Siva.
அதற்காக இந்த மண்டலுடைய தலைவர் திரு ரஜினி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மாவட்ட தலைவர்கள், பாச செயற்குழு உறுப்பினர் நமிதா அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் ஜெய் பீம் கலந்த என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரும்ப திரும்ப அருண் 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 நமிதா நமிதா காமரா அண்ணா பாருண்ணா ரஜினினா ஹலோ ரஜினினா ஏய் தமிழ்.
அண்ணா அண்ணா இங்க பாருண்ணா. அண்ணா
அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க.
ரஜினினா அண்ணா முன்னால வாண்ணா.
அண்ணா, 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 இங்க பாருங்க. அண்ணா, அப்படியே இங்க பாருங்க.
அண்ணா, மேடம் மறையறாங்க, மேடம் மறையறாங்க, மேடமே தெரியல. ஆ, உள்ள போடா, உள்ள போடா.
அண்ணா, அப்படியே இங்க பாருங்க.
மேடத்தையே மறைச்சிடாங்கய்யா. மே- ரஜினியா மேடம் தெரியல, மேடம் தெரியல.
அண்ணா, அண்ணா, மேம்.
எதுக்கு சொல்லுங்க, யாருக்கு தெரியுமா? நான் கொஞ்சம் கடைசி ஆறு மாசத்துல பாஜக நம்ம நாடுக்காக என்ன என்ன வேலை செஞ்சுட்டு அதை நான் சொல்ல போறேன். இப்போ ஒரு ரொம்ப பெரிய ஒரு மகா முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள், உதாரணம் நான் சொல்ல போறேன். பத்து வருஷம் முன்னாடி இல்லைன்னா பதினஞ்சு வருஷம் முன்னாடி நம்ம நாட்டுல டெரர் அட்டாக் வரும். அப்போ என்ன, ஒண்ணும் இல்லை, நமக்காக நியாயம் இல்லை. ஆனா மூணு நாலு மாசம் முன்னாடி நம்ம சிந்தூர் ஆபரேஷன் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் தெரியுமா இப்போ அதை பத்தி? அந்த ஆபரேஷன் பத்தி நான் எதுக்கு இப்ப சொல்ல போறேன்னா, இப்போ எல்லாம் நினைக்கிறேன் மூணு நாலு மாசம் ஆயிடுச்சு, இப்போ அதை பத்தி ஏன் பேசணும்? அது நம்ம நாட்டுல இருக்கிற பெண்களோட பாதுகாப்புக்காக, அதை நியாயம் கொடுத்ததுக்காக எவ்வளவு பெரிய ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன். அந்த நாட்டுல உள்ளே போய் அந்த டெரரிஸ்ட் எல்லாருக்கும் வீட்டுக்கு உள்ளே போய் நம்ம எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்புக்காக நம்ம அந்த சிந்தூர் ஆபரேஷன் பண்ணி அந்த ரிவெஞ்ச் நம்ம எடுத்துட்டேன். அது thanks to நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள். அவருக்கு நம்ம கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும். அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி என்ன சொல்றாங்க தெரியுமா? Made in India, made for India. இப்போ நான் யூஸ் பண்ற அந்த shampoo, conditioner, soap, oil, cream, என் வீட்டுல என்ன என்ன வேலைக்காக, நம்ம வேலைக்காக என்ன என்ன பொருள் தேவை இருக்கோ அது எல்லாமே இந்தியன். நான் ஒரு கூட international brand, made in China, made in U S நான் யூஸே பண்ண மாட்டேன். என் குழந்தை கூட, என்னோட என்னோட அசிஸ்டன்ட் இருக்கு சுமதி, அவங்க ரெடி பண்ற என் குழந்தைக்காக ஷாம்பு. நம்ம வீட்டுல, நம்ம நாட்டுல, நம்ம கல்ச்சர்ல, நம்ம ஆயுர்வேதா நம்பர் ஒன், நம்ம ஆயுர்வேதா அதை யூஸ் பண்ணி நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஏதாவது நோய் இருக்கு, அதுக்காக மருந்து கூட நம்ம ஆயுர்வேதால இருக்கு.
சோ நான் கூட இந்த ஐடியா, இந்த ஸ்கீமுக்கு சப்போர்ட் பண்றேன். Made in India, made for India. இப்போ நீங்க நீங்க எல்லாம் கூட இன்னைக்கு முடிவெடுத்திருக்கீங்க, கண்டிப்பா இன்னைக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ண போறேன் அது எல்லாமே போற மேட் இன் இந்தியா தான் இருக்க போறேன். அந்த ப்ராமிஸ் நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ உங்க குழந்தையோட பாதுகாப்பு வேணும்னா, நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களோட பாதுகாப்பு வேணும்னா அத உங்க கையில தான் இருக்கு. அந்த பவர் உங்க கையில தான் இருக்கு. அதுக்காக நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? பாஜக. பாஜக ஓட்டு போடுங்க. தாமரை. ஏன்னா தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். கரெக்டா? நன்றி.
Yeah.